அனைவருக்கும் வணக்கம். என்னோட சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. அப்படி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே அப்டேட் ஆகுங்க. இப்போ நம்ம பார்க்க போகிற லேண்டு ஒரு 20 ஏக்கர் அழகிய தென்னந்தோப்புங்க. பாருங்க, இந்த தோப்பு தாங்க. ஒரு நல்ல ஒரு 10 வயசு மரம்ங்க. பாருங்க, மரம் காப்பெல்லாம் எப்படி பிடிச்சிருக்குன்ட்டு நல்ல ஸ்டேஜில் இருக்குதுங்க. இதுதாங்க. இது மொத்தம் 20 ஏக்கருங்க. 20 ஏக்கரில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கிணறு சர்வீஸ் வந்துருங்க. அது இல்லாமல் ஒரு மறுபடியும் ஒரு 10 HP service வந்துருங்க, ஃப்ரீ சர்வீஸு. இதில் ஒரு ஃபார்ம் லேண்டு வீடு இருக்குங்க. பாருங்க, இதுதாங்க வீடு. இந்த வீடு தாங்க வீடு. ஒரு லெட்டின் பாத்ரூம் எல்லாமே அவுட்டில் தனியாக வந்துருங்க. ஃபுல்லாகவே தென்னந்தோப்புங்க. பாருங்க, இதுதாங்க. நல்ல காப்பில் இருக்குதுங்க. தண்ணி பிரச்சனையெல்லாம் இல்லைங்க. பாருங்க, தண்ணியெல்லாம் எவ்வளோ பெரிய ரவுண்டு கட்டி தண்ணி விட்ருக்காங்கன்னு பாருங்க. நல்ல ஒரு மெயின்டைன் பண்ணி வச்சுருக்காங்க தோப்பு. நல்ல காப்புங்க. தண்ணி சோர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே எப்பவுமே நல்லா இருக்குங்க. பிஏபி பாசன வசதியும் இருக்குதுங்க இந்த பூமிக்கு. பாருங்க எப்படி காப்பு இருக்குன்ட்டு. எல்லா மரமுமே ஒரே மாதிரி காப்பு பிடிச்சிருக்குங்க. மொத்தம் 20 ஏக்கருங்க. ஒரு ஏக்கரின் விலை வந்து பார்த்தீங்கன்னா 65 லட்ச ரூபா விலை சொல்கிறாங்க. பாருங்க, மரம் எல்லாமே ஒரே மாதிரி காப்பில் இருக்குங்க. ஒரு சில வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 100க்கு 10 மரம் காப்பு இல்லாமல் இருக்குங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா அப்படி இல்லைங்க. எல்லா மரமுமே ஒரே மாதிரி இருக்குங்க. மரத்துக்கு வயசு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 10 வயசுக்குள்ளைங்க. ஒரு நல்ல ஒரு தென்னந்தோப்புங்க. பாருங்க, இதுதாங்க வீடுங்க. பாருங்க, ரவுண்டெல்லாம் பாருங்கள் எவ்வளோ பெரிய ரவுண்டு. இதுவுமே ஃபுல்லாக தண்ணி பாஞ்சிருக்குங்க எல்லாம். பாருங்க, இதுதான் வீடுங்க. வீடு அப்படி அவுட்டில் பாத்ரூம் சுற்றியுமே ஒரே மாதிரி இருக்குங்க தென்னந்தோப்பு. காப்பும் அதே மாதிரி தாங்க. எல்லா மரம் ஒரே மாதிரி இருக்குங்க. இது எங்கே லொக்கேட் ஆயிருக்குன்னு பார்த்தீங்கன்னா பல்லடம் டு உடுமலைப்பேட்டை மெயின் ரோட்டில் குடிமங்கலம் ஏரியாவில் லொக்கேட் ஆகிருக்குங்க. மெயின் ரோட்லேருந்து கரெக்டாக ஒரு 2 கிலோமீட்டர் தொலைவிலேயே இந்த பூமி அமைஞ்சிருக்குதுங்க. இந்த பூமி பார்க்கணும்னா என்னோடய நம்பருக்கு கால் பண்ணிட்டு வாங்க. என்னோடய நம்பர் 8778737847. நன்றிங்க.